என் பெயர் சலீம். இது என் வாழ்க்கையில் நடந்த உண்மை கதை. அன்று இடி மின்னல் காற்று பயங்கரமாக அடித்து கொண்டிருந்தது. நான் காரில் சென்று கொண்டிருந்தேன். முன் வருகின்ற வெளிச்சம் கூட எனக்கு தெரியவில்லை. அனைத்தும் இருட்டாகவே இருந்தது. அந்த மழையில் என்னால் வாகனம் ஓட்ட முடியவில்லை. அப்பொழுது ஒதுங்கி சென்று ஒரு வீட்டில் நான் இறங்கி நின்றேன். ஒரு ஒளி கூட இல்லாத அந்த இடத்தில் என் கால் அடுத்த அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. ஒதுங்கி நின்றேன். அந்த வீட்டில் உள்ளிருந்து ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. யார் நீங்கள்? உங்களுக்கு என்ன உதவி வேண்டும்? மழைக்காக ஒதுங்கி நிற்கின்றேன் என்று சொன்னேன். அந்த பெண்மணி சுமார் 23 வயது இருக்கும். முகத்தில் துணியால் மூடியிருந்தாள். கையில் விளக்குடன் வெளிச்சத்தில் வந்தாள். அந்த இடி மின்னல் விளக்கு வெளிச்சத்தில் அவளை பார்த்த அந்த நொடி நான் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றேன். கல்லறையில் புதைந்த என் மனைவி ஆயிஷா உயிருடன் என் முன் நின்றாள். இது எப்படி சாத்தியம் என்று தெரியாமல் நான் தவித்து நின்றேன். இந்த கதையை கேட்கும் முன் இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க லைக் செய்யுங்கள். உங்கள் எண்ணங்களை கமெண்டில் சொல்லுங்கள். உண்மை கதைகளை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைபர் செய்யுங்கள். நான் சலீம். இது என் வாழ்க்கையில் நடந்த கதை. நான் ஒரு பெரிய பணக்கார வீட்டு மகன். இன்னும் சொல்லப்போனால் நான் மாளிகையில் வளர்ந்தவன். இது எங்கள் அப்பா வந்து சேர்த்து வைத்த சொத்து இல்லை. இது அனைத்தும் என் பாட்டனார் சொத்து. எங்கள் மாளிகையில் 50ற்கு மேல் வேலைக்காரர்கள். நான் பிறந்தபோதே ராஜாவாகத்தான் பிறந்தேன். எங்கள் குடும்பமும் எங்கள் அத்தை குடும்பமும் ஒன்றாகத்தான் இருக்கின்றோம். எங்கள் தாத்தா பாட்டி என்று நாங்கள் கூட்டு குடும்பம். எங்கள் அத்தை வெளியூரில் திருமணம் செய்து கொடுத்தாலும் எங்கள் அத்தை குடும்பத்தோடு இங்குதான் இருக்கின்றார்கள். நான் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்ந்தேன். எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் தெரியாது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா மகாராணி தான். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொல்வதை அனைவரும் கேட்பார்கள். என்ன சமைக்க வேண்டும் என்று என்ன செய்ய வேண்டும் என்று அனைத்து வேலைக்காரர்களுக்கும் அவர்கள்தான் ஆணையிடுவார்கள். எங்கள் அப்பா பொது வேலைகள் அனைத்தையும் கவனித்துக் கொள்வார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஏழை எளிய மக்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்வார்கள். எங்கள் அப்பா பள்ளி, கல்லூரி, ஹோட்டல், நகைக்கடை, துணிக்கடை என்று அனைத்தையும் கவனித்துக் கொள்வார்கள். நான் வாழ்ந்த வாழ்க்கை என் கூட இருக்கின்ற நண்பர்கள் கூட கிடைக்காத வாழ்க்கை. அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் அத்தைக்கு குழந்தை பிறக்கவில்லை. நான் மட்டும்தான் வீட்டில் குழந்தை. அதனால் அனைத்து செல்வ செழிப்பும் எனக்கு மட்டும் அடக்கம். அத்தையும் மாமாவும் தன் பிள்ளை போல் என்னை பார்த்தார்கள். மாமா என்ன செய்தாலும் எனக்கென்று தனியாக வாங்கி கொண்டு வந்து கொடுப்பார்கள். அவர்களுக்கு முதல் பிள்ளை நான் தான். முழுமையான அன்பு பாசம் எனக்கு மட்டும் கொடுத்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் அப்பா கூட என் மேல் அதிக பாசம் இருந்தாலும் அவர் பொது வேலை அதிகமாக இருப்பார். ஆனால் என் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது என் மாமாதான்.
அத்தை அதற்கு ஒரு படி மேல் இருப்பார்கள். என் வாழ்க்கையும் இப்படித்தான் சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. அப்பாவிற்கு குடிப்பழக்கம் மட்டும் கொஞ்சம் அதிகம். அது வெளி வேலையில் அதிகமாக செல்வதால் தினமும் குடித்துவிட்டு தான் வருவார்கள். இன்னும் சொல்லப்போனால் மாமாவிற்கும் அப்பாவிற்கும் தான் குடிப்பழக்கம் அதிகம். பெரிய விருந்தினர் விசேஷம் என்றால் குடித்துவிட்டு தான் வருவார்கள். இது பெரிய குடும்பத்தில் இயல்பான விஷயம் என்று எடுத்துக்கொண்டார்கள். அம்மாவும் அத்தையும் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நாளடைவில் எங்கள் வாழ்க்கை மேன்மையாக போனது. ஆனால் எங்கள் தாத்தாவும் பாட்டியும் உடல் சோர்வடைந்து வயது மூத்தி இறந்து விட்டார்கள். அதன் பிறகுதான் எங்கள் வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. முழு பொறுப்பையும் எங்கள் அப்பாதான் பார்த்து கொள்ள வேண்டிய நிலைமை வந்தது. அதிக வேலை சுமையாக அவர் அதிகமாக குடிக்க ஆரம்பித்தார்கள். குடிப்பழக்கம் அதிகமானதால் அப்பாவின் உடலில் உள்ள உறுப்புகள் ஒவ்வொன்றும் செயலிழக்க ஆரம்பித்தது. நாங்கள் பல மருத்துவமனையில் காட்டினோம். டாக்டர்களை வெளிநாட்டிலிருந்து வரவழைத்து கூட பார்த்தோம். ஆனால் எந்த பலனும் இல்லை. இன்னும் சில நாட்கள் அவர் இறந்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். எங்கள் வீடும் மயானம் போல் ஆனது. அப்பொழுது எனக்கு வயது 10. அப்பொழுது அம்மாவிற்கு 6 மாத பெண் குழந்தை. அவள் என் தங்கை. அவள் பெயர் பானு. அத்தை கர்ப்பமாக இருந்தார்கள். என்ன சூழ்நிலை என்று எங்களுக்கு புரியவில்லை. எப்படி கடந்து போக வேண்டும் என்று எங்களுக்கு புரியவில்லை. பின்பு அனைத்தையும் மாமாதான் பார்த்து கொண்டார்கள். சில நாட்களுக்கு பிறகு அப்பா இறந்து விட்டார்கள். அப்பொழுதுதான் எங்கள் உலகமே இருண்டு போனது போல் இருந்தது. இதற்கு மேல் என் எதிர்காலம் என்ன ஆகும் என்று கவலையாக இருந்தது. பின்பு அனைத்து சடங்குகளும் முடிந்தது. எங்கள் கிராமமே சேர்ந்து எங்கள் அப்பாவிற்காக அழுதார்கள். ஏனென்றால் அப்பாவிற்கு குடிப்பழக்கம் மட்டும்தான் குறை. ஆனால் அவர் மிகவும் நல்லவர். ரொம்ப இரக்க குணம் கொண்டவர். தனக்கென்று எதையும் வைத்து கொள்ள ஆசைப்பட மாட்டார்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது எங்கள் அப்பாதான் முன்னிலை. அதனால்தான் அவரை நினைத்து அனைவரும் மிகவும் கவலைப்பட்டார்கள். சில நாட்களுக்கு பிறகு மாமா எங்கள் அம்மாவை அழைத்தார்கள். இந்த வீட்டை விட்டு வெளியே போங்கள் என்றார்கள். எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் என்று அம்மா கேட்டபோது, உன் கணவன் இந்த வீட்டில் அனைத்து சொத்துக்களையும் என் பேரில் எழுதி வைத்து விட்டான். அதனால் நீங்கள் 3 பேரும் வெளியே போக வேண்டும் என்றான். அம்மா மறுத்தார்கள். இது என் கணவன் வாழ்ந்த வீடு, நான் வெளியே போக மாட்டேன் என்றார்கள். ஆனால் மாமா பிடிவாதமாக இருந்தார்கள். அப்பொழுதுதான் தெரிந்தது அத்தையும் மாமாவும் இத்தனை நாட்கள் பாசமாக நடித்தது எல்லாம் நாடகம் என்று. அவர்களுக்கு உண்மையில் என்மேல் பாசம் இல்லை என்று. அம்மா ஒரு கட்டத்தில் மாமாவின் காலில் விழுந்து கேட்டார்கள். அந்த நேரம் என் தங்கை 6 மாத கைக்குழந்தை அழுது கொண்டிருந்தார்கள். அந்த காட்சி இன்றும் என் கண்களில் நிற்கின்றது. ஆனால் மாமாவிற்கு கொஞ்சம் கூட இரக்கமில்லை. வேலைக்காரர்களை அழைத்து என்னையும் அம்மாவையும் தங்கையும் வெளியே தள்ளி கதவை சாத்தி விட்டார்கள். நாங்கள் மூவரும் நடு ரோட்டில் நின்றோம். எங்கு போவது என்று தெரியவில்லை. என் தங்கையும் பசியால் அழுதாள். என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்பொழுது ஓரமாக ஒரு குடிசை தெரிந்தது. தெரிந்தவர்கள் மூலமாக அந்த குடிசையில் தங்கினோம். ஆனால் உணவு இல்லை, பால் இல்லை. என் தங்கை பசியால் வாடினாள். அந்த காட்சி இன்று வரை என் கண்களில் நிற்கின்றது. பசியை தாங்க முடியாமல் என் தங்கை இறந்து விட்டாள். அம்மா அழுத காட்சி என்னால் தாங்க முடியவில்லை. அன்றுதான் அம்மா முடிவு செய்தார், ஒரு பிள்ளையாவது காப்பாற்ற வேண்டும் என்று. என்னை படிக்க வைத்தார்கள். வீட்டில் வேலை செய்து என்னை வளர்த்தார்கள். நான் சிதைந்து இல்லாமல் அம்மா என்னை படிக்க வைத்து கொண்டே வீட்டு வேலை செய்தார்கள். பல வீடுகளில் பாத்திரம் விளக்குவது, சமையல் செய்வது என்று உழைத்தார்கள். நாங்கள் வளர்ந்த மாளிகையில் அம்மா கை நீட்டினால் அனைத்தும் கிடைக்கும். ஆனால் இப்பொழுது வீடு வீடாக சென்று வேலை செய்வதை பார்த்ததும் என் மனம் உடைந்தது. அதனால் படிப்பில் என்னால் கவனம் செலுத்த முடியவில்லை. 10ஆம் வகுப்போடு படிப்பை நிறுத்திவிட்டேன். கிடைத்த சிறிய வேலை செய்து அம்மாவிடம் பணத்தை கொடுத்தேன். சிறிதாக பணத்தை சேமித்தேன். பின்பு தெரிந்தவர்கள் மூலமாக வெளிநாட்டில் வேலை கிடைத்தது. பகலும் இரவும் கடுமையாக உழைத்தேன். உணவு, தூக்கம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. அம்மா இங்கு தனியாக இருப்பதை நினைத்து பல இரவுகள் தூக்கம் இல்லாமல் இருந்தேன். எப்படியாவது அம்மாவை பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஒரு ஆசை. 10 வருடங்கள் கடுமையாக உழைத்தேன். பணத்தை சேர்த்தேன். வெளிநாட்டில் இருந்து கொண்டே அம்மாவிற்கு மாளிகை போல் ஒரு வீட்டை கட்டி கொடுத்தேன். வேலைக்காரர்களை வைத்தேன். அம்மா மீண்டும் மகாராணி போல் வாழ்கின்றார்கள் என்ற செய்தி வந்தபோது எனக்கு ஆனந்த கண்ணீர் வந்தது. சில காலங்கள் கழித்து அம்மாவிடம் இருந்து ஒரு கடிதம் வந்தது. உனக்கு பெண் பார்த்திருக்கின்றேன், திருமணம் செய்து வைக்க வேண்டும் ஆசை என்று. உனக்கு பிடித்த பெண்ணாக இருக்கும் என்றார்கள். நான் யார் என்று கேட்டபோது சொன்ன பெயர் என் மாமா மகள் ஆயிஷா. நான் அவளை பார்த்ததில்லை. சிறு வயதில் மட்டும் பார்த்திருக்கலாம். அம்மாவிடம் நான் கோபப்பட்டேன். அவர்கள் செய்த துரோகத்தை மறந்து விட்டீர்களா என்று கேட்டேன். அம்மா சொன்னார்கள், இப்பொழுது அவர்கள் அனைத்தையும் இழந்து விட்டார்கள். உன் மாமாவை அவர் நண்பன் ஏமாற்றி விட்டான். அவர்கள் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்கள். என்ன இருந்தாலும் உன் அப்பாவின் தங்கை குடும்பம், அவர்களை தனியாக விட முடியாது என்றார்கள். அதை கேட்டபோது எனக்கு மனம் கலங்கியது. தாய் தகப்பன் செய்த தவறை பிள்ளைகளை தண்டிக்க கூடாது என்று நினைத்தேன். அதனால் திருமணத்துக்கு சம்மதம் சொன்னேன். பல ஆண்டுகளுக்கு பிறகு நான் இந்தியா வந்தேன். அம்மாவை பார்த்த மகிழ்ச்சி. 2 நாட்களுக்கு பிறகு ஆயிஷாவை திருமணம் செய்து கொண்டேன். முதல் இரவு அவள் முகத்தை மூடிக்கொண்டு பால் கொண்டு வந்தாள். அவள் கைகள் நடுங்கின. நான் அவளை சமாதானம் செய்தேன். நீ எதையும் பயப்பட வேண்டாம், நான் அனைத்தையும் மறந்துவிட்டேன் என்றேன். அப்பொழுதுதான் அவள் முகத்தை முதன்மையாக பார்த்தேன். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அன்று முதல் எங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக நிறைந்தது.
அடுத்த நாள் முதல் அவள் வீட்டை அனைத்தையும் கவனித்து கொண்டாள். அம்மாவையும் என்னையும் அன்பாக பார்த்தாள். வேலைக்காரர்கள் இருந்தாலும் அவள் அனைத்தையும் பொறுப்பாக செய்தாள். என்மேல் முழு அன்பும் காதலும் காட்டினாள். இப்படிப்பட்ட மனைவி கிடைப்பதற்கு கடவுளுக்கு நன்றி சொன்னேன். சில மாதங்கள் கழித்து ஆயிஷாவின் அம்மா அப்பா விபத்தில் இறந்து விட்டார்கள் என்று செய்தி வந்தது. மாமா குடிப்பதனால் வண்டி ஓட்டி விபத்து ஏற்பட்டது. ஆயிஷாவை நான் சமாதானம் செய்தேன். என்ன நடந்தாலும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்று. சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் வெளிநாடு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அவளை சமாதானம் செய்து அம்மாவிடம் விடைபெற்று சென்றேன். சில மாதங்கள் கழித்து ஆயிஷா கர்ப்பமாக இருப்பது தெரிந்தது. எனக்கு மகிழ்ச்சி அளவில்லாமல் இருந்தது. அப்பொழுது திடீரென்று ஒரு ஃபோன் கால் வந்தது. ஆயிஷா படிக்கட்டிலிருந்து விழுந்து விட்டாள் என்று. டிக்கெட்டு கிடைக்காமல் நான் தவித்தேன். 2 நாட்கள் பிறகு ஆயிஷா இறந்து விட்டாள் என்ற செய்தி வந்தது. என் மனம் உடைந்தது. 10 நாட்கள் கழித்து இந்தியா வந்தேன். அவள் கல்லறையை பார்த்து கதறி அழுதேன். அம்மா என்னை சமாதானம் செய்தார். நான் தினமும் ஆயிஷாவின் கல்லறைக்கு சென்று கொண்டிருந்தேன். அம்மாதான் என்னை சமாதானம் செய்தார்கள். எவ்வளவோ மருத்துவர்கள் முயற்சித்தாலும் அவளை காப்பாற்ற முடியவில்லை என்று சொன்னார்கள். மெல்ல மெல்ல என் மனதை மாற்றிக்கொண்டேன். வெளிநாட்டுக்கு போவதை நிறுத்திவிட்டேன். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தேன். அப்பா செய்தது போல் பள்ளி, கல்லூரி, அனாதை இல்லை, முதியோர் இல்லம் என்று பல கட்டிடங்களை கட்டினேன். இதையெல்லாம் பார்த்து கொண்டதால் என் மனம் சற்று சாந்தமடைந்தது. இப்படியே 5 ஆண்டுகள் ஓடிவிட்டது. அப்படித்தான் ஒரு கல்லூரியில் திறப்பு விழாவுக்கு சென்று திரும்பும் வரும் வழியில் பயங்கர இடி, மழை, காற்று, ஆள் நடமாட்டம் இல்லை, வெளிச்சம் இல்லை. என்னால் வண்டி ஓட்ட முடியவில்லை. பக்கத்தில் இருந்த ஒரு குடிசையில் ஒதுங்கினேன். அப்பொழுதுதான் ஒரு பெண்மணி குரல் கேட்டது. யார் நீங்கள்? உங்களுக்கு என்ன வேணும் என்றாள். அவள் விளக்கை ஏற்றி கொண்டு வெளியே வந்தாள். முகம் சற்று மூடியிருந்தது. காற்றில் அவள் முகத்தை மூடியிருந்த துணி விலகியது. அவளை பார்த்த நொடி நான் அதிர்ச்சி அடைந்தேன். என் முன் நின்றது என் மனைவி ஆயிஷா. அவள் என்னை பார்த்து அழ ஆரம்பித்தாள். என்னால் தாங்க முடியவில்லை. அவள் மடியில் படுக்க வைத்து அழுதேன். நீ எப்படி உயிருடன் இருக்கிறாள் என்று கேட்டேன். அப்பொழுதுதான் அவள் உண்மையை சொல்ல ஆரம்பித்தாள். நீங்கள் சென்ற பிறகு நான் கர்ப்பமாக இருந்தேன். அது உங்கள் அம்மாவிற்கு பிடிக்கவில்லை. உங்கள் அம்மா அன்பாக நடித்து பழி வாங்க திட்டம் போட்டார்கள். ஒரு நாள் மேல் மாடியில் துணி எடுக்க வர சொன்னார்கள். படிக்கட்டில் எண்ணெய் ஊற்றியிருந்தது. நான் கவனிக்காமல் விழுந்து விட்டேன். தலையில் அடிபட்டு மயங்கிவிட்டேன். மருத்துவமனையில் சேர்த்தார்கள். பிறகு மனநல மருத்துவமனையில் மாற்றினார்கள். அங்கு கண் விழித்து பார்த்தபோது அங்கிருந்தவர்கள் என்னிடம் சொன்னது, உன் மாமியார்தான் உன்னை இங்கு விட்டு விட்டார். நீ இறந்து விட்டதாக என்று அனைவரிடமும் சொல்ல சொன்னார்கள் என்றார்கள். விழுந்ததில் என் கர்ப்பம் கலைந்தது. கர்ப்பத்தில் அடிபட்டதால் இனி எனக்கு குழந்தை இல்லை என்று சொன்னார்கள். அந்த வார்த்தை என் நெஞ்சை பிளந்தது. அங்கு வேலை செய்யும் ஒரு பெண்தான் என்னை காப்பாற்றினார்கள். நான் ஆயிஷாவை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வந்தேன். அம்மா முன் அவளை நிறுத்தினேன். முதலில் அம்மா மறுத்தார்கள். பிறகு அனைத்தையும் ஒப்புக்கொண்டார்கள். உன் மாமாவை பழிவாங்குவதற்கு இந்த திருமணம் செய்தேன். அவன் இறந்ததால் உங்களை பிரிக்க நினைத்தேன் என்று சொன்னார்கள். அதை கேட்டதும் என்னால் தாங்க முடியவில்லை. காவல்துறைக்கு தகவல் கொடுத்தேன். அம்மாவை அழைத்து சென்றார்கள். எவ்வளவு தியாகம் செய்தாலும் அவர்கள் செய்தது மன்னிக்க முடியாத தவறு. ஆயிஷாவை முழுமையான மருத்துவமனைக்கு சேர்த்து குணப்படுத்தினேன். குழந்தை இல்லாவிட்டாலும் அனாதை இல்லத்தில் உள்ள குழந்தைகள் எல்லாம் எங்களுக்கு எல்லாம் குழந்தைகள்தான். அவர்கள்தான் எல்லாம் என் மகன்கள். இதுதான் என் வாழ்க்கையில் நடந்த உண்மை கதை. ஆசை கோபம் மனிதனை தவறான பாதையில் அழைத்து செல்கின்றது. உண்மையான அன்பு எந்த துரோகத்தையும் தாங்கும். நல்ல மனம் கொண்டவர்களுக்கு இறுதியில் நல்லதே நடக்கும். இது போன்ற உண்மை கதைகளை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைபர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.